இழுத்து பிடித்து கட்டி அணைத்து உதட்டில் பச்சக் பச்சக் என்று முத்தம் கொடுத்தார். நாமளும் இந்த பாடல் காட்சியை பார்த்து ஆன்னு ஏதோ ஒரு பிணக்கு சிவகுமார் குடும்பத்துடன் ஜோதிகாவுக்கு இன்னமும் இருக்கிறது என்பதைத்தான் அவர் வேண்டும் என்றே திட்டமிட்டு நள்ளிரவில் ரொம்ப நாளாக எனக்கு கெட்ட பழக்கம். நான் மூணு மணிக்கு தான் தூங்குவேன், விடியகாலம் மூணு மணிக்கு தான் தூங்குவேன். அது வரைக்கும் சிஸ் அவருக்கு என்னமோ உதட்டை பதம் பார்க்கணுன்னு ஆசை வந்திருக்கு, பண்ணிட்டார். சரி, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பேச மாட்டேன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். என்னுடைய படம் கமலஹாசனால் தான் வெளியாகவில்லை, இயக்குனர் பரபரப்பான குற்றச்சாட்டு. இயக்குனர் Seenu Ramasamy மிகச்சிறந்த கதையம்சமுள்ள படங்களை எழுதி இயக்கி கொண்டிருப்பவர் Seenu Ramasamy. Seenu Ramasamy இயக்கிய தென்மேற்கு பருவக்காற்று என்ற படத்தில்தான் விஜய் சேதுபதி கதாநாயகனாக அறிமுகமானார். அவர் எழுதி இயக்கி விஜய் சேதுபதி கதாநாயகன் நடித்த இடம் பொருள் ஏவல் என்ற படம் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக லேபரட்டரியில் பொட்டியில் தூங்கிக்கிட்டு தியேட்டருக்கு வர வெளியே வராமல் இருக்கிறது. இது பற்றி இதுவரை பல காரணங்களை சொன்ன Seenu Ramasamy முதல் தடவையாக உண்மையான காரணத்தை அதிரடி தாக்குதல் மூலம் சொல்லியிருக்கிறார். இடம்பொருள் ஏவல் படம் வெளிவராதற்கு கமலஹாசன் தான் காரணம். கமலஹாசன் எப்படிப்பா காரணம் ஆக முடியும் இன்னும் நீங்கள் கேட்கலாம். உத்தம வில்லன் படத்தை எழுதி இயக்கி தயாரித்தது லிங்குசாமி. அந்த படத்தில் கதாநாயகன் நடித்தது கமலஹாசன். அந்த படம் அற்ற ஃப்ளாப். இதனால் தான் இயக்கி பல வெற்றி படங்களை சம்பாதித்தாலும் அந்த பணத்தை பூரா இன்வெஸ்ட் பண்ணி திவாலாகி விட்டார் லிங்குசாமி. இதை போய் கமலஹாசன் சொல்லியிருக்கிறாரு லிங்குசாமி, கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஒரு படத்தை சீக்கிரமாக நடித்து கொடுக்குறேன் என்று சொல்லி உறுதி கொடுத்திருக்கிறார் கமலஹாசன். ஆனால் இதுவரைக்கும் கமலஹாசன் லிங்குசாமிக்கு கால்ஷீட் கொடுப்பதாக வாயே திறக்கவில்லை கமலஹாசன். இதை வெளிப்படையாகவே தெரிவித்து விட்டார் லிங்குசாமி. ஆனால் அதே லிங்குசாமி தான் இடம்பொருள் ஏவல் படத்தை தயாரித்திருக்கிறார். எழுதி இயக்கியவர் Seenu Ramasamy. Seenu Ramasamy என்ன சொல்கிறாருன்னா, உத்தம வில்லன் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னோட்டியே இடம்பொருள் ஏவல் வெளிவந்திருக்க வேண்டும், ஆனால் உத்தம வில்லன் கமலஹாசன் படம், அதனால் அந்த படம் வெளியே வந்தால் லாபம் வரும், நிறைய பணம் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஈஸியாக இடம்பொருள் ஏவல் படம் வெளியாகும் என்று என்னிடம் நம்பிக்கை தெரிவித்தார் லிங்குசாமி. ஆனால் உத்தம வில்லன் சரியாக போகாததின் காரணமாக இடம்பொருள் ஏவல் ஸ்டக்கப் ஆயிடுச்சு, வெளிவரவில்லை. ஃபைனான்சியல் பணம் கொடுக்கணும்ல, இப்படியான சிக்கலில் இருக்கிறது. கமலஹாசன் மனசு வச்சா நான் எழுதி இயக்கிய இடம்பொருள் ஏவல் படம் வெளிவரும் என்று வேதனையோடு தெரிவித்திருக்கிறார் இயக்குனர் Seenu Ramasamy. ஜோதிகாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வர பிடிக்கவில்லை. குறிப்பாக தன்னுடைய கணவன் வீட்டுக்கு வருவதற்கு பிடிக்கவில்லை. இல்லைன்னா தான் ஒரு ஃப்ளைட் பிடிச்சி வந்து ஓட்டு போட்டுட்டு மறு ஃப்ளைட்டில் போயிட்டுலாமா மும்பைக்கு. அப்போது ஏதோ ஒரு பிணக்கு சிவகுமார் குடும்பத்துடன் ஜோதிகாவுக்கு இன்னமும் இருக்கிறது என்பதைத்தான் அவர் சென்னைக்கு ஓட்டு போட வராமல் அதை தவிர்த்து நேபாளத்துக்கு வேண்டும் என்றே திட்டமிட்டு சுற்றுலா சென்றிருக்கிறார் தன்னுடைய தோழிகளுடன். நள்ளிரவில் தொடரும் கெட்ட பழக்கம், நடிகை சுனைனா ஓப்பன் டாக். நடிகை சுனைனா பல படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். அடிக்கடி வலைதளங்களில் கவர்ச்சி புகைப்படங்களை வெளியிடுவார். சமீபத்தில் பத்திரிகையாளரிடம் பேசும்போது, நான் சின்ன வயசில் சினிமா நடிகை ஆகணும்னு நினச்சேன். ஆனால் சினிமா நடிகை ஆகிறது ரொம்ப கஷ்டம் என்பதை புரிந்து கொண்ட நான் செஃப் ஆகணும்னு நினச்சேன். எங்கள் அம்மா நல்லா சமைப்பாங்க, மலையாளத்தில் உள்ள எல்லா உணவுகளும் சமைப்பாங்க. நான் அவங்களுக்கு உதவி செய்வேன். அதுக்கப்புறம் நானே நல்ல டிஷ்ஷெல்லாம் செய்வேன். அதனால் செஃப் ஆயிடலாமா அப்படின்னு தான் திட்டமிட்டிருந்தேன். ஆனால் விதி என்னை சினிமா நடிகைக்கு ஆக்கிவிட்டது. நள்ளிரவில் ரொம்ப நாளாக எனக்கு கெட்ட பழக்கம் இருக்குது. நான் மூணு மணிக்கு தான் தூங்குவேன், விடியகாலம் மூணு மணிக்கு தான் தூங்குவேன். அது வரைக்கும் சிஸ்டத்தில் இருப்பேன், சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுவேன். அது இல்லாமல் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஃபோனில் உள்ள சின்ன பசங்க விளையாட்டுலாம் விளையாடிட்டே இருப்பேன். அந்த சமயத்துலலாம் நான் ஒரு இருபது முப்பது டீ போட்டு குடிச்சிக்கிட்டே இருப்பேன். இந்த டீ குடிக்கிற பொய்ப்பழ டீ குடிக்கிற பழக்கத்தை நிறுத்தணும்னு முயற்சி பண்ணுறேன். ஆனால் இது வரைக்கும் முடியலை அப்படி என்று சொல்கிறார் சுனைனா. நைட்டில் தூங்காமல் வேலை செய்கிறவங்க எல்லாருமே இந்த பழக்கம் உண்டு. இந்த பழக்கம் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் உடனே டீ குடிப்பாங்க. டீ குடித்த உடனே சிகரெட் பிடிப்பாங்க. இந்த பழக்கம் சுனைனாவுக்கு இருக்கிறதா என்பது தெரியவில்லை. மகாபலிபுரத்தில் உள்ள புராதன மசூதியில் தொழுகை நடத்தினார் ஏ ஆர் ரஹ்மான். கிழக்கு கடற்கரை சாலை மகாபலிபுரம் பக்கத்தில் உள்ள நெம்மேலி கிராமத்தில் முந்நூற்றி ஐம்பத்து ஓரு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட மசூதி இருக்கிறது. அதனுடைய கந்தூரி விழா சமீபத்திலே கொண்டாடப்பட்டது. ஹஜ்ரத் முகமது ஷா ஒலியுல்லா என்ற பெயருள்ள அந்த மசூதிக்கு கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தார்கள். மக்களோடு மக்களாக தொப்பி அணிந்து கொண்டு எந்த பந்தாவும் இல்லாமல் ஏ ஆர் ரஹ்மான் பிரார்த்தனை செய்தார். இப்போது தமிழ்நாட்டில் உள்ள புராதன மசூதிகளில் கந்தூரி திருவிழா எங்கெல்லாம் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் தவறாமல் போய் சாதாரண மனிதனைப் போல தொழுகை நடத்துகிறார் ஏ ஆர் ரஹ்மான். சமீபத்தில் கூட ஒரு மசூதிக்கு காரை ரொம்ப தூரத்தில் நிறுத்திட்டு ஒரு ஆட்டோவில் ஆட்டோவில் பயணம் செய்து மசூதிக்கு சென்று வழிபட்டார் ஏ ஆர் ரஹ்மான். அவர் கோடிக்கணக்கான சம்பளம் வாங்குகிற இசையமைப்பாளராக இருந்தபோதும் மசூதிக்கு போனால் ஒரு சாதாரண முஸ்லீம் என்ற அடிப்படையிலே செயல்படுவது ஏ ஆர் ரஹ்மானுக்கு புகழை சேர்க்கிறது. பொது விழாவில் நடிகையின் உதட்டில் ஈச்சு ஈச் முத்தம் பதித்த நடிகர். இப்பெல்லாம் பொது விழாக்களில் நடிகர்கள் நடிகைகள் கொஞ்சம் ஒழுங்கினமாக நடந்து கொள்கிறார்கள். அந்தரங்கத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை அம்பலத்தில் பகிரங்கமாக செய்கிறார்கள். கியாரா அத்வானி பல இந்தி படங்கள் நடித்துக் கொண்டிருப்பவர். இப்போது கேம் சேஞ்சர் என்ற படத்தில் கதாநாயகியாக நடித்துக் கொண்டிருக்கிறார் கியாரா அத்வானி. சமீபத்தில் ஒரு பொது நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார் கியாரா அத்வானி. மேடையில் இருக்கும் பொழுது அருகில் இருந்த பிரபல பாலிவுட் நடிகர் எதிர்பாராத விதமாக கியாரா அத்வானியை இழுத்து பிடித்து கட்டி அணைத்து உதட்டில் பச்சக் பச்சக் என்று முத்தம் கொடுத்தார். அதிர்ச்சியில் ஆடி போய்விட்டார் கியாரா அத்வானி. ஆனால் அவரால் ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா புகழின் உச்சத்தில் இருக்கிற பாலிவுட் நடிகர், அவருக்கு என்னமோ கியாரா அத்வானி உதட்டை பதம் பார்க்கணுன்னு ஆசை வந்திருக்கு, பண்ணிட்டார். சரி, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி கியாரா அத்வானி பேசாம இருந்துட்டார். மூணு நிமிட பாடல் காட்சிக்கு ஐந்து கோடி சம்பளம் வாங்கிய நடிகை. இந்தியில் பிரபலமான கதாநாயகி ஊர்வசி. இவர் பல படங்களில் ஐட்டம் சாங்குகளையும் ஆடிக்கொண்டிருக்கிறார். ராம் பொத்தினேனி என்ற புகழ்பெற்ற இயக்குனர் இயக்கிய ஸ்கந்தா என்ற படத்தில் ஒரு ஐட்டம் பாடலுக்கு நடனமாடுவதற்கு மூன்று கோடி சம்பளம் வாங்கியிருக்கிறார் ஊர்வசி. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த படத்தில் மூணு நிமிஷம் வருகிற பாடல், மூணு நிமிஷம் பாடல் காட்சிக்கு மூணு கோடி சம்பளம். சினிமா எங்கே போகிறது? நாமளும் இந்த பாடல் காட்சியை பார்த்து ஆன்னு நாக்கத்தொங்க போட்டுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அவங்களும் சம்பளத்தை அள்ளி கொடுக்குறாங்க. நாம் பார்க்குறதுனால அவங்களும் சம்பளத்தை அள்ளி கொடுக்குறாங்க. இல்லை யார் மீது யார் குற்றம் சுமத்துது? ஆ ஆன்னு நடக்காது. ஒரே ஒரு பாடல் காட்சியில் கவர்ச்சி நடனமாட நடிகை வாங்கிய சம்பளம் மூணு கோடி ரூபாய். அதிர்ச்சி அடையாதீர்கள், ஆச்சரியப்படாதீர்கள், இது உண்மை. இயக்குனராகும் பிரபல நடிகை. நடிகர்களுக்கு உச்சக்கட்ட நடிகர்கள் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நாம் இயக்குனர் ஆனால் என்ன, நமக்கு அந்த அனுபவம் இருக்குது அப்படின்ற சூழலில் நிறைய பேர் இயக்குனர் ஆகியிருக்கிறார்கள்.
அப்படிப்பட்டதில் பார்த்தீங்கன்னா பிருத்திவிராஜ் மிகச்சிறந்த இயக்குனர். மலையாளத்தில் நிறைய பேர் படத்தை இயக்கி கொண்டிருக்கார். மரியான் படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக நடித்தவர் பார்வதி. அவரும் கொஞ்சம் சமூக போராளி என்று கூட சொல்லலாம். அரசாங்கத்தில் ஏதாவது தவறுகள் நடந்தால் முதலில் குரல் கொடுப்பவர் பார்வதி. அவர் இப்போது ஒரு கதை வசனம் எழுதி ஒரு படத்தை முடித்து விட்டார். அதை இயக்குவதும் அவரே என்ற முடிவு எடுத்து விட்டார். இந்த கதையை பிரபல மலையாள நடிகர்கள் மம்முட்டி மற்றும் பிருத்திவிராஜ் ரெண்டு பேர்ட்டையும் போய் சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் நடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் நடித்தா ஈஸியாக ஃபைனான்ஸ் கிடைக்கும், ஈஸியாக படம் முடியும், நிறைய பேர் ஓப்பனிங்கில் வருவாங்க, படம் நல்லா இருந்தால் சூப்பர் ஹிட். அந்த அடிப்படையில் விரைவில் பார்வதி மலையாள படத்தை இயக்கப் போகிறார். நேயர்களே, இதுபோன்ற பரபரப்பான புத்தம் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த king twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.